தமிழக மக்களை காப்பாற்றப் போவது இரட்டை இலை சின்னம்தான் என மதுரை அதிமுக வேட்பாளர் மருத்துவர் சரவணன் கூறியுள்ளார். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக மருத்துவர் சரவணன் போட்டியிடுகிறார். இந்நிலையில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் செல்லூர் பகுதியில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் பேசிய வேட்பாளர் மருத்துவர் சரவணன், பிரதமர் யார் என்பதை நிர்ணயிக்கும் இடத்தில் எடப்பாடி பழனிசாமி உள்ளதாக கூறினார். மதுரை நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி உறுதி செய்யப்பட்டுவிட்டது என்றும் தமிழக மக்களின் துன்பங்களை நீக்குவதற்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
தமிழ்நாட்டை இன்னைக்கு நீங்க காப்பாற்றணும் அப்படின்னா டாக்டர் சொல்ற மாத்திரை இரட்டை இலை. ஏற்கனவே ஒரு வேட்பாளர் இங்க இருந்தார், எம்பி இருந்தார், சூவே அப்படின்னு சொல்லுவாங்க அவரை. சும்மாவே இருந்தாருன்றக்க அது சூவேனே அவர் இருப்பார் அவர். ஆமா, அவரு வாக்குறுதி கொடுத்தாரு தனியா. நான் வர்றதுக்கு முத அவைத்தலைவரெல்லாம் பேசி முடிச்சுட்டாங்க. அதனால அண்ணன் என்ன பேசினாரு தெரியல எனக்கு. இப்ப தெரிய அவர் வந்து 44 வடையை சுட்டார். வெறும் வாயில வடையை சுடுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம மோடி ஐயா செய்யறாருல்ல, நம்ம முதல்வர் திமுக தலைவர் செய்யறாருல்ல, வெறும் வாயில வடை சுடுறாருல்ல, அப்படி வெங்கடேசன் அவர்களும் 44 வடை 44 வாக்குறுதி கொடுத்தார். அவர் எதையுமே அவரு சரியா செய்யல.